பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, இறை வார்த்தை மூன்று. படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். நோய் நீங்கி படுக்கையினின்று அவர் எழும்பும்படி செய்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவரை நீங்கள் நாடி வந்திருக்கிறீர்கள், தேடி வந்திருக்கிறீர்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து அவருடைய பாதத்தில் அமர்வோம், அவரிடம் நாம் செபிப்போம், அன்னை மரியாளுடைய பரிந்துரையை கேட்போம், புனிதர்களுடைய உறவை நாடுவோம். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை அரவணைத்துக் கொள்வார். உங்களுடைய பெயரை தன்னுடைய உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கக்கூடிய நம் அன்பு நேசர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, படுக்கையில் இருப்பவர்களை நான் குணமாக்குவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு தந்தை, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மருத்துவர், எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். எனவேதான் அவர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கின்றார். இந்த நாளில் நீங்கள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிறீர்களா? மனம் உடைந்து போய் நோயினால் பாதிக்கப்பட்டு எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறீர்களா? உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு நீங்கள் ஐசியூவில் இருக்கிறீர்களா? உங்களுடைய உடலில் ஏதோ குறை ஏற்பட்டு மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் அலைந்து கொண்டு இருக்கிறீர்களா? பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் திரும்புங்கள். நல்ல ஒரு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அவரிடம் அறிக்கையிடுங்கள். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் அதை கழுவி உங்களை சுத்திகரித்து அவர் உங்களை எழுப்பி விடுவார். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பெரும் கொடுமையான இரண்டு செயல்கள் உண்டு என்றால், ஒன்று பாவம், இன்னொன்று அந்த பாவத்தினால் வரக்கூடிய நோய்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நோய்வாய்ப்பட்டுவிட்டான் என்றால் அந்த குடும்பமே சோகத்துக்குள் கடந்து செல்கின்றது, மன உளைச்சலுக்குள் கடந்து செல்லுகின்றது. ஏன் தெரியுமா? அவர்கள் அங்கும் இங்கும் கடன் வாங்கி மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் அலைந்து எந்த ஒரு வருமானமும் இல்லாதபடி தன்னை தானேயே அவர்கள் வெறுத்து ஏன் இந்த உலகத்தில் வாழ்கிறேன் என்றும் சொல்லக்கூடிய அநேக மக்களையும் நான் பார்த்து இருக்கின்றேன். நான் இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது எங்கெல்லாம் அந்த மெடிக்கல் மருத்துவ மருந்து விற்கக்கூடிய இடம் இருக்கிறதோ அங்கு மக்களுடைய கூட்டம் அதிகமாய் இருக்கிறது. ஏனென்றால் பல வகையான நோய்களினால் மக்கள் இந்த உலகத்திலே பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உன்னை நான் குணமாக்குவேன், நான் உனக்கு துணை செய்வேன், நோய் நீங்கி நீ படுக்கையில் இருந்து எழும்பும்படி நான் செய்வேன் என்று இந்த நாளிலே வாக்கு கொடுக்கின்றார். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவசிக்கக்கூடிய வேளையிலே, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய குணமாக்கக்கூடிய அந்த வல்லமை உங்களுக்குள் கடந்து வந்து உங்களை முழுவதும் பரிசுத்தப்படுத்தி குணமாக்கி உங்களுக்கு நோய்களில் இருந்து ஒரு விடுதலையை ஆண்டவர் கொடுப்பதை உங்களால் பார்க்க முடியும். விடுதலை பயணம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே உன்னை குணமாக்குவேன், நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று அழகாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் இவ்வளவு வார்த்தைகளை சொல்ல சொல்ல ஆண்டவர் நம்மிடம் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது நான் நாம் அவரை பார்க்கா முகத்தோடும் கேட்காமலும் இருக்கக்கூடிய வேளையிலே நம்மால் படுக்கையில் இருந்து எழுந்து நடந்து வர முடியாது. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் நோய்வாய்ப்பட்டு நெடு நாட்களாக அவர் படுக்கையில் இருந்தார். அவருக்கு மனதில் எண்ணமெல்லாம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, என்னை இந்த உலகத்தை விட்டு எடுத்து விடும், என்னால் இந்த வேதனை அனுபவிக்க முடியவில்லை, என்னால் என்னுடைய குடும்பம் கஷ்டப்படுகின்றது, என் குடும்பம் வேதனைக்குள் இருக்கிறது, என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னால் உதவி செய்ய முடியவில்லை, என்னுடைய குடும்பத்தை நடத்த முடியவில்லை என்றெல்லாம் மன உளைச்சலோடும் மன வேதனையோடும் அவர் கண்ணீர் விட்டு கொண்டே இருந்தார். பிரியமானவர்களே, நடந்த காரியம் என்ன தெரியுமா? அவர் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அந்த மருத்துவமனைக்காக மருத்துவமனைக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்க ஒரு ஆளுக்கு அவர் கடைசி அந்த திருவருட் சாதனத்தை கொடுப்பதற்காக குருவானவர் கடந்து சென்றார். அந்த நேரத்திலே இந்த ம சகோதரனுடைய மனைவி குருவானவர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவரை அழைத்து என்னுடைய கணவருக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். குருவானவர் அந்த அந்த அறைக்குள் கடந்து சென்று ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து, ஆண்டவரே, இந்த சகோதரனை படுக்கையில் இருந்து நோயிற்று கிடக்கையில் இருந்து நீர் எழுப்பி விடும் சுவாமி, நீர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே அநேக மக்கள் நோய்வாய்ப்பட்டவர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு உன்னிடம் வந்தார்களே, நீர் அவர்களை குணமாக்கினீரே, அதே போல் குணமாக்கும் சுவாமி என்று சொல்லி அந்த வார்த்தைகளை சொல்லி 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 அவர் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த சகோதரனுடைய உள்ளத்தில் ஒரு புது தெம்பு வந்தது.
அவர் உடனடியாக அந்த படுக்கையில் இருந்து எழுந்து துள்ளி குதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். பாருங்கள், ஆண்டவர் இந்த நாளிலும் அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கின்றார். இந்த நேரத்திலும் கூட நோயுற்றவர்களை குணமாக்கி கொண்டு இருக்கின்றார். அதே போல்தான் எசேக்கியா என்கின்ற ஒரு அரசனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இடன் உடன்பட்டு சொல்கின்றார், மகனே, உன்னுடைய வாழ்நாள் முடிய போகின்றது, உன்னுடைய வீட்டின் ஒழுங்குகளை சரி செய் என்று. அப்பொழுது அவர் ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டு அழுகின்றார். இரண்டு அரசர்கள் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன் என்று அவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அவருடைய கண்ணீரை கண்டு ஆண்டவர் பதினைந்து ஆண்டுகள் வாழ்நாட்களை கூட்டி கொடுத்தார். இதுதான் நமது கடவுளுடைய செயல். நம்முடைய கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்பிவிட்டால் ஏதாவது ஒரு வழியில் நம்மோடு பேசுவார், நமக்கு உடல் சுகத்தை கொடுப்பார். நாம் உடல் குறையோடும் சுகமற்ற சூழ்நிலையிலும் இந்த உலகத்தில் வாழ்வது அவருடைய விருப்பம் அல்ல. எனவேதான் மூன்று யோவான் இரண்டாவது வசனத்தில் சொல்லியிருக்கின்றது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதைப் போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்று ஆண்டவரே சொல்லியிருக்கின்றார். அப்படி என்றால் நீங்கள் சுகமாய் இருக்க வேண்டும், இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், படுக்கையில் இருந்து எழுந்து குணமாகி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பம். எனவே படுக்கையில் இருப்பவர்களை குணமாக்கக்கூடிய நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவரிடம் கேட்போம், அவரிடம் செபிப்போம். இயேசுவே, எங்களை குணமாக்க நீர் கடந்து வாரும் அப்பா என்று சொல்லி மன்றாடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர் நம்மை குணமாக்கி அவர் எழுப்பி விடுவார். எனவே சில மணி துளிகள் அவரை நோக்கி நாம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளில் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. தந்தையே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகள் எல்லோரையும் தொட்டு குணமாக்கினீரே. அதே போல் இந்த நாளிலே யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிறார்களோ அவர்களை தொட்டு நீர் குணமாக்குவீராக. உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. படுக்கையில் இருப்பவர்களை எழுப்பி விட்டு அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கும்படியாக சமாதானத்தையும் கொடுத்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அவர்களுடைய கண்ணீரை கண்டு இன்னும் பொறுமையாய் இருந்து விடாதபடி நீர் கடந்து வந்து அவர்களை குணமாக்கும் சுவாமி. பிள்ளைகளை தொடும், அவர்கள் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். யார் யாரெல்லாம் நோய் நீங்கி இந்த நேரத்திலே உம்மை மகிமைப்படுத்துகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்துக் கொள்ளும். அவர்களுடைய விசுவாசத்தை அதிகரிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான பொழுதிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். படுக்கையில் இருப்பவர்களை குணமாக்க ஆண்டவர் வந்திருக்கின்றார், குணமாக்கி இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை நன்றி உணர்ந்த உள்ளத்தோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.